நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி வந்து நம்ம ரோஜா செடிகளுக்கு வந்து எளிமையான முறையில் வந்து உரங்கள் தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த உரம் பயன்படுத்தினீங்க அப்படின்னா நமக்கு வந்து பனிக்காலங்களில் ஏற்படக்கூடிய அந்த பூச்சி தாக்குதங்களை வந்து எளிமையான முறையில் வந்து சரி செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் செடிகளை வந்து நிறைய மொட்டுக்கள் வந்து கருகுதல் பிரச்சனை வந்து ஏற்படும். இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வாக வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருளை பயன்படுத்தினாவே போதும், செடிகள் நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா தளிர் விட்டு வளரக்கு இந்த டிப்ஸ் வந்து சூப்பராக வந்து பயன்படுங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம செடியை வந்து பராமரிக்கிறதுல நம்ம வந்து வீட்டு தோட்டத்துலேயோ இல்லை வந்து மாடியிலையோ நீங்கள் வந்து செடிகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம நிறைய உரங்கள் போடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்துட்டு வெங்காய சருகை, நம்ம வாழைப்பழத்தோல் இதெல்லாம் வந்து நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா அதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எறும்புகள் வந்து நிறைய ஊற ஆரம்பிக்கும். இந்த எறும்புகள் என்ன ஆகும் அப்படின்னா மேல் பகுதி வரைக்கும் போயிட்டு அந்த மொட்டுக்களை வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு பாதிச்சிரும். அந்த மொட்டுக்கள் வந்துட்டு கடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா பூக்கள் வந்து நமக்கு விரிய ஆரம்பிக்காது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மொட்டுக்கள் வந்துட்டு சுத்தமாக பெருசாகாமல் பூச்சி தாக்குதங்களை வந்து எளிமையாக வந்து ஏற்பட்டுரும். அதை வந்து சரி செய்கிறதுக்கு தான் இந்த டிப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் எப்போவுமே வந்துட்டு ஒரு வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களோட தொட்டியில் மேற்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த உரங்களை எல்லாத்தையும் களைச்செடிகள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடணும். அடுத்தது நம்ம ஈஸியாக வந்து கிடைக்கக்கூடிய இந்த மஞ்சள். இந்த மஞ்சளில் வந்து நமக்கு அதிகமாக வந்துட்டு ஆன்டிபாக்டீரியல் கண்டென்ட் இருக்கிறனால இது இருக்கக்கூடிய இந்த மருத்துவ குணங்கள் வந்துட்டு எறும்புகள் இருந்தது அப்படின்னா அதை வந்து சீக்கிரமாக வந்து விரட்டி அடிக்கிறதுக்கு இந்த மஞ்சள் வந்து நமக்கு அதிக அளவில் வந்து பயன்படுங்க. எப்பவுமே வந்துட்டு உங்கள் ரோஜா செடிகளில் வாரம் ஒரு தடவை வந்துட்டு அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து மஞ்சளை வந்து வேறு பகுதியில் வந்து நீங்கள் சீக்கிரமாக வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னா செடிகள் வந்துட்டு நல்லா ஆரோக்கியமாகும், நோய் தாக்கங்கள் இல்லாமல் செழிப்பாக வந்து வளருங்க. அடுத்தது மேற்பகுதியில் இருக்கக்கூடியதுக்கு சேம் மஞ்சளை தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். இதுக்கு ஒரு தொட்டியில் ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம மஞ்சளை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து மஞ்சள் நீங்கள் ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து டேரெக்டாக வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வந்து பயன்படுத்த போகிறேன். இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட்டான வாட்டர் can தான் வந்து நான் பயன்படுத்துகிறேன். ஸோ இந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்துட்டு ஊற்றிட்டு நீங்கள் லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணாவே போதும். இப்போ இந்த செடியில் பார்த்தீங்க அப்படின்னா எறும்புகள் நிறையா இருக்குது, மொட்டுக்கள் நல்லா பெருசாக தான் இருக்குது. பட் ஆனால் இந்த எறும்பு பிரச்சனையினால் என்ன ஆகுதும், பூச்சி தாக்கங்களை வந்து சீக்கிரமாக ஏற்பட்டு மொட்டுக்கள் வந்து சீக்கிரமாக விரியாமையே போயிடுச்சு. அதனால் வந்துட்டு நான் இந்த ஸ்ப்ரே பாட்டிலை வந்து நான் பயன்படுத்தி இந்த மஞ்சள் தண்ணி ஊற்றி பயன்படுத்தினோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்துட்டு இந்த பூச்சி தாக்கங்கள் எல்லாமே அழிஞ்சிட்டு செடிகள் நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா செழிப்பாக வந்து வளருங்க. இது வந்து கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவை வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகளுக்கு வந்து பயன்படுத்தலாம். இதே மாதிரி நிறைய ரெமெடி, ஹோம் ரெமெடி வந்து நம்ம வந்து செடிகளுக்கு வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதை வந்து தொடர்ச்சியாக பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு பதிவோட மீண்டும் சந்திக்கலாம்.